உங்களது பொழுதுபோக்கிற்காக என்னுடைய பெயரை பயன்படுத்த வேண்டாம். நடிகை பவித்ரா லட்சுமி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் மூலம் மக்கள் இடையே ரொம்ப பிரபலமானார். அதுக்கப்புறம் சில படங்களில் நடிச்சாங்க. கொஞ்ச நாட்களாகவே இவங்கள சமூக வலைதளங்களிலும் திரைப்படங்களிலும் பெரிதாக பார்க்க முடியவில்லை. திடீரென்று சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியானதை அடுத்து அதில் இவர் உருவத்தை பார்த்து பல பேர் வந்து கேலியாக பேசினார்கள். இவருக்கு என்ன ஆயிற்று அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து குழம்பியும் போயிருந்தார்கள். சில பேர் இவர் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்திருப்பார் அப்படின்னு சொல்லியும் விமர்சித்து வந்தார்கள். இந்நிலையில் பவித்ரா லட்சுமி ஒரு புதிய அறிக்கை ஒன்றை தெரிவித்து இருக்கார். என்னுடைய தோற்றம் மற்றும் உடல் எடை குறித்து பல விமர்சனங்கள், பல விதமான கருத்துக்கள் பேசப்பட்டு வருவதை பார்க்கிறேன். இதை பற்றி என்னுடைய தரப்பில் பலமுறை விளக்கங்கள் கொடுக்கப்பட்டும் உடல் நலம் பற்றிய கட்டுக்கதைகள் முடிந்த பாடில்லை. தொடர்ந்து ஏதாவது பரவிக் கொண்டே இருக்கிறது. நான் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொண்டேன், அது இது என பரவும் வதந்திகள் அர்த்தமற்றவை. நான் மீண்டும் சொல்கிறேன், என்னுடைய உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கு. மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டு வருகிறேன். முற்றுப்புள்ளி. நல்ல மனிதர்களில் கரங்களில் எனக்கு முறையான பராமரிப்பு கிடைத்து வந்துட்டு இருக்கு. இந்த கடுமையான நேரத்திலும் உண்மையாகவே அக்கறை கொண்டு என் உடல் நலம் குறித்து விசாரித்தவர்களுக்கு நன்றி. எனக்கும் வாழ்க்கை உள்ளது, எதிர்காலம் உள்ளது. வதந்திகளை பரப்பி அதனை மேலும் கடினம் ஆக்கிவிட வேண்டாம். மிகச்சிறிய அளவிலான மரியாதையும் அன்பு மட்டுமே உங்களிடம் நான் எதிர்பார்க்கிறேன். உங்கள் மகள் விரைவில் உடல் நலத்துடன் திரும்புவாள் அப்படின்னு சொல்லி பதிவிட்டு இருக்காங்க.